1940களின் மத்தியில், அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்த்து சின்ன சின்ன படங்களில் நடித்து வந்த நேரம், நடிகர் திலகம் சிவாஜி சினிமாவில் நுழைந்திராத சமயம். அந்த சமயத்தில்தான் ஏவிஎம் நிறுவனத்தில் தயாரான பராசக்தி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு சிவாஜிக்கு கிடைத்தது. சிவாஜிக்கு அதுதான் முதல் படம் என்பதும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பதும் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் சிவாஜியின் இரண்டாவது படம் பற்றி அவ்வளவாக யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமல்ல, பராசக்தி படம் வெளியாவதற்கு முன்னரே, இன்னும் சொல்லப்போனால் பராசக்தி படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே அவருக்கு இரண்டாவது பட வாய்ப்பு தானாகவே தேடி வந்தது. சிவாஜி என்கின்ற ஒரு புதிய நடிகர் வந்துள்ளார் என கேள்விப்பட்டு பராசக்தி படப்பிடிப்பு தளத்திற்கே அவரை தேடி வந்து அவரது நடிப்பை பார்த்து வியந்து தனது படத்திற்கு ஒப்பந்தம் செய்தவர் ஒரு தயாரிப்பாளர். அவர் ஒரு பெண், அதிலும் ஒரு நடிகை என்றால் நம்ப முடிகிறதா? அவர் வேறு யாருமல்ல, நடிகை அஞ்சலி தேவிதான். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், என்.டி. ராமாராவ் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்த பெருமைக்குரியவர் அஞ்சலி தேவி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். நடன நாடகங்களில் புகழ்பெற்ற அஞ்சலி தேவி 40களில் முதலில் தெலுங்கிலும் பின்னர் தமிழ் திரைப்படங்களிலும் நடிக்கத் துவங்கினார். தெலுங்கு நடிகர் ஏ. நாகேஸ்வர் ராவ் அவர்களுடன் பங்குதாரராக சேர்ந்து அஸ்வினி பிக்சர்ஸ் என்ற கம்பெனியை துவங்கி மாயக்காரி என்ற படத்தை தயாரித்து நடித்தும் இருக்கிறார். அதன் பிறகு 1950இல் துவங்கப்பட்டதுதான் அஞ்சலி பிக்சர்ஸ். முதல் படம் பூங்கோதை. அதை தமிழ், தெலுங்கு என்று இரு மொழிகளிலும் தயாரிக்க முடிவு செய்தார்கள். தெலுங்கில் நாகேஸ்வர் ராவ் கதாநாயகன் என்று முடிவாயிற்று. தமிழில் யார் கதாநாயகன்? இங்குதான் தமிழ் திரைப்பட உலகையே புரட்டி போட்ட சம்பவம் நடந்தது. பக்கத்து அரங்கத்தில் பராசக்தி என்று பட ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அந்த படத்தின் விநியோகஸ்தர் தான் பூங்கோதை படத்துக்கும் விநியோகஸ்தர். அவர் அஞ்சலி தேவியிடம், பராசக்தியில் புதியதாக ஒரு இளைஞர் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார், நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடித்திருந்தால் அவரையே கதாநாயகனாக தமிழில் போட்டுவிடலாம் என்று கூறியிருக்கிறார். அஞ்சலி தேவியும் பராசக்தி ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு சென்று அந்த இளைஞனின் நடிப்பை பார்த்திருக்கிறார். அவருக்கு பிரமிப்பு தான் ஏற்பட்டதாம். அவர் நடிப்பில் புதியதாக ஏதோ ஒன்று இருப்பதாக அவர் மனதிற்கு பட்டதாம். உடனே அவரையே கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தாராம். அவர்தான் நடிகர் திலகம் என்பது சொல்லாமலேயே தெரிந்திருக்கும். பராசக்தி ரிலீஸ் ஆவதற்கு முன்பே தனக்கு அஞ்சலி தேவி அட்வான்ஸ் கொடுத்த காரணத்தால் கடைசி வரை அஞ்சலி தேவியை முதலாளி அம்மா என்றுதான் சிவாஜி அழைத்தாராம். பூங்கோதை படப்பிடிப்பு ஆரம்பமானது. முதலில் தெலுங்கிலும் அடுத்து தமிழிலும் காட்சிகளை எடுப்பார்களாம். தெலுங்கில் எடுக்கும்போது சுமாராக வந்த காட்சிகளெல்லாம் தமிழில் எடுக்கும்போது அசத்தலாக வந்ததாம். தெலுங்கில் கூட அவரையே கதாநாயகனாக போடலாமா என்று யோசித்து அவரையே கதாநாயகனாக போட்டார்களாம். வசனத்தை காதால் கேட்டு கேட்டு டேக்கின் போது பிரமாதமாக நடித்தாராம். அப்போதே இவர் பிரபலமாக வருவார் என்று அஞ்சலி தேவி கணித்தாராம். அந்த சமயத்தில் தான் சிவாஜி கணேசன் கமலம்மா திருமணம் சுவாமி மலையில் நடந்ததாம். அன்று.